அதிகமாக தண்ணியும் இளநீர், மோர் இதெல்லாம் அடிக்கடி ஃப்ளூயண்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்ம கொஞ்சம் நம்ம தற்காத்து கொள்ளலாம்.
ம். ம்.
ரெண்டாவது, அதிகமாக வெளியே சுற்றாமலும் வெயில் நேரத்தில் அதிகமாக வெளியே சுற்றாமல் தேவையில்லாமல் வெளியே வர்றதும் கொஞ்சம் குறைச்சா நம்மளோட உடம்பு வெப்பத்தை கொஞ்சம் குறைக்கலாம்.
ம்.
நம்மளோட வழக்கமான உணவு கட்டுப்பாடை கொஞ்சம் மாற்றி வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு நம்ம உடம்ப நம்ம தற்காத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி வழிமுறைகளும் அது எங்கே கிடைக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சி நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னாவே நம்ம இந்த வெயிலேருந்து நம்ம நம்ம காப்பாற்றிக்கலாம்.
ம். சிலர் வந்து கண்டிப்பா வெளியில போய் ஒர்க் பண்ணி தான் ஆகணுங்கிற சூழ்நிலைலாம் இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்துல என்ன மாதிரி?
இந்த தினக்கூலி இருக்கிறவங்க, வெளியே வேலைக்கு வர லேடிஸு, குழந்தைங்க இவங்கெல்லாம் இருக்க, குழந்தைங்க மீன்ஸ் 18 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அதிகமாக வெயிலில் வேலை செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அதுக்குண்டான உணவு முறைகளையும் மாற்றத்தையும் கொடுத்து செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்ம உடம்ப வெப்பத்தை தணிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடாக இருக்கும்னு நான் கருதுகிறேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் நாராயணமூர்த்தி, சேலம்.